என் தாய் எப்பொழுதும் நினைக்கும் போதெல்லாம் நான் ஆண்டவர் ரொம்ப சோத்திரிக்கிறதுக்கும். சின்ன பையனாக இருக்கும்போது எனக்கு விளங்கலை. மூன்றரை வயசுலேருந்து சொல்லி கொடுத்து கொட்டு போட்டு கொட்டு போட்டு படித்தாதான் காப்பி, படித்தாதான் காப்பி. நான் இதை சொல்லியிருப்பேன், நான் சொல்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். செவன்த் ஸ்டாண்டர்ட் நான் படிக்கும்போது தலையிலேருந்து மா கால் வரைக்கும் அம்மா போட்டுடுச்சு. கண் கூட சரியாக திறக்க முடியாது. ஒரு என்னைய மணலில் கடத்தி வாழை இலை போட்டு அதில் படுக்க வச்சுருந்தாங்க. ஏன்னா படுக்கையில் படுக்க முடியாது, அப்படி பாயில் படுக்க முடியாது. மணல் எங்கள் வீட்டுக்கு பின்னால் தேரி மணல் இருந்தது. அதை கொண்டு வந்து போட்டு அதில் வாழை இலை போட்டு அதில் படுக்க வச்சுருந்தாங்க. அவ்வளவு. ஒரு நாள் எந்திரிச்சு சொன்னேன், அம்மா ரொம்ப பசிக்குமான்னு சொல்லும்போது எங்கள் அம்மா கேட்டாங்க, பைபிள் வாசியாடா? இன்னும் வாசிக்கலைன்னா காப்பி கிடையாது. என் தாய்க்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். அன்னைக்கு படிக்க வச்சதுனால தான் எனக்கு இன்றைக்கி வேதம் அவ்வளோ ருசியாக இருக்குது. எழுபத்தாறாம் நாள் ருசியாக இருக்கிறது காரணம் அன்னைக்கு அப்படி கண்டிப்பாக நடந்துக்கணும். இன்றைக்கி நம்ம பிள்ளைக்கு பாடமே படிக்கிறதுக்கு அவனுக்கு நேரம் இல்லை. பா பிரதர், பாஸ்டர் பாஸ்டர் இவ்வளோ இவ்வளோ கெட்ட தூக்கிட்டு போனிருக்கா, அதுக்கே நேரம் இல்லை. பைபிள் படிக்கிறது அவன் பிள்ளைக்கு பைபிள் படிக்கிற நேரம் இல்லைன்னா நீ நாளைக்கு நிறைய காரியங்களை மறக்க வேண்டி வந்துடும்.